அரவிந்த் சாமியை பார்த்து ஜொல்லிவிட்ட நம்ம தமிழ் ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் குஷ்புக்கு கிரஷ். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குஷ்பு. 90s காலகட்டத்துல இளைஞர்களோட கனவு கண்ணியா வலம் வந்தவங்க தான் குஷ்பு. அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமால இப்படி ஒரு பப்ளியான ஹீரோயினை வேற யாருமே பார்த்தது கிடையாது. இப்ப 51 வயசு தாண்டியுமே 20 வயசு ஹீரோயின் மாதிரி உடல் எடை எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கிட்டு இன்னைக்குமே சினிமால ஒரு ரவுண்டு கட்டிட்டு தான் இருக்காங்க. நடிகை ஒருத்தங்களுக்கு ரசிகர்கள் கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னா அது குஷ்புவுக்கு தான் முதல்ல. அப்படிப்பட்ட இவங்க ஒரு டைம்ல அரவிந்த் சாமி மேல செம கிரஷ்ல இருந்திருக்காங்க. அரவிந்த் சாமி தான் என்னோட ட்ரீம் பாய் அப்படின்னு அவங்களே நிறைய ஸ்டேஜ்ல ஓப்பனா சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹன்சிகா மோத்வானி. தமிழ் சினிமாக்கு இன்னொரு குஷ்பு வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கும்போது வந்தவங்க தான் இந்த ஹன்சிகா. அப்படியே அவங்கள ரெப்ளிகேட் பண்ற மாதிரி ஒரு பப்ளி பாஸ் நடிகையா தமிழ் சினிமால வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நடிகையை பார்த்து குட்டி குஷ்புன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது ஹன்சிகாவை பார்த்து மட்டும்தான். அந்த அளவுக்கு ரசிகர்களால செல்லமா பார்க்கப்பட்டாங்க. தனுஷ், விஜய், ஜெயம் ரவி அப்படின்னு முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நம்ம தமிழ் சினிமால வளர்ந்து வந்தாங்க. நம்ம ரசிகர்கள் தொடங்கி நடிகர்கள் வரைக்குமே ஹன்சிகா மேல செம கிரஷ்ல இருந்தாங்க. ஆனா ஹன்சிகாவே ஒருத்தங்க மேல கிரஷ்ல இருந்தாங்க அப்படின்னா அது அரவிந்த் சுவாமி மேலதான். நிறைய ஸ்டேஜ்ல அரவிந்த் சுவாமி செம ஸ்மார்ட்டான ஹீரோ அப்படின்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. வேற எந்த ஹீரோவை பார்த்தும் இவங்க அப்படி குறிப்பிட்டு சொன்னதே கிடையாது. இவங்க தேவையே இல்லாம வெயிட் லாஸ் பண்ணி உடல் அழகை மாத்தி நம்ம தமிழ் சினிமால இருந்த வாய்ப்புகளையும் இழந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரம்யா கிருஷ்ணன். நம்ம தமிழ் சினிமால எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலுமே அதை நடிச்சு அசத்தக்கூடிய ஒரு ஹீரோயின்ல ரம்யா கிருஷ்ணன் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஹீரோயினாவும் சரி ஒரு வில்லியாவும் சரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் கச்சிதமா நடிச்சு கொடுப்பாங்க. வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் இன்னும் குறையல அப்படின்னு இவங்க ரஜினியை பார்த்து சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அது ரம்யா கிருஷ்ணனுக்கு தான் பொருந்தும். இவங்களுக்கு இன்னைக்கு 51 வயசாகுது. ஆனா இன்னைக்குமே இவங்க கல்யாணம் பண்ணிக்காம தான் இருக்காங்க. ஆனா நிறைய ஸ்டேஜ்ல எனக்கு அரவிந்த் சுவாமியை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த டைம்ல தமிழ்ல இருந்த ஹீரோக்கள் நிறைய பேர் எனக்கு பிடிச்சாலுமே நான் கிரஷ்ன்னு பார்த்தது ஒரே ஒரு ஆளு தான், அது அரவிந்த் சுவாமியை தான் அப்படின்னு ரம்யா கிருஷ்ணனே சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா. வெள்ளித்திரை சின்ன திரையில தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்களோட மனசை கவர்ந்தவங்க தான் ராதிகா. நடிகர் சரத்குமாரா இவங்க இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சினிமால ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சிருந்தாலுமே ராதிகா நம்ம தமிழ் சினிமால உச்சத்துல எல்லாம் இருந்திருக்காங்க. முன்னணி நடிகர்களா இருந்த எல்லாரு கூடயுமே ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. ஆனா ராதிகா அரவிந்த் சாமி கூட ஒரு வாட்டி கூட நடிக்க சான்ஸ் கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு ஏக்கத்தோட சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல எத்தனையோ நடிகர்கள் கூட ஜோடி போட்டிருந்தாலுமே அரவிந்த் சாமி கூட நடிக்க முடியல அப்படின்னு இன்னைக்குமே அவங்க ஏங்கிட்டு தான் இருக்காங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நமிதா. மச்சான்ஸ் என்ன மறந்துடாதீங்க அப்படின்னு ரசிகர்களை கொஞ்சம் கூடிய நமிதா ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமால முன்னணி நடிகையா கலக்கிட்டு இருந்தாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி நடிகர் வீரேந்திர சௌத்ரி அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களோட லைஃபை செட்டில் பண்ணிட்டாங்க. 5 வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கு ரீசெண்டா ட்வின்ஸ் வேற பிறந்துச்சு.
நமிதாவோட வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போனாலுமே ஒரு டைம்ல நம்ம தமிழ் சினிமால இருந்த எல்லா நடிகர்கள் கூடயுமே ஜோடி போட்டு நடிச்சாங்க. இந்த கதை உங்களுக்கே தெரியும். நமிதாக்கு சரத்குமாரை தான் நம்ம தமிழ் சினிமால பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடுத்தபடியா அவங்களுக்கு ஒரு கிரஷ் இருந்தாங்க அப்படின்னா அது அரவிந்த் சுவாமி மட்டும்தான். அரவிந்த் சாமி கூட பேர் பண்ணி நடிக்க முடியலையே அப்படின்னு நமிதா ரொம்ப ஏங்கியிருக்காங்க. நீங்க 90s கிட்ஸா இருந்தா மட்டும்தான் இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற கிட்ஸ்க்கு அரவிந்த் சாமியோட கிரேஸ் அந்த டைம்ல எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த டைம்ல ரசிகைகளை தாண்டி ஹீரோயின்ஸே ஜொல்லு விட்ட ஒரு நடிகர் அப்படின்னா அது அரவிந்த் சுவாமியை சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமால குறுகிய காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை பிடிச்சவர் அவரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.